அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த ஒளி வாங்கி ராம் என்கிற தம்பி திருவில்லிபுத்தூரை சேர்ந்தவர். தற்சமயம் அவர் அமெரிக்க தேசத்திலே பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். அவர் அன்பாக இந்த ஒளிவாங்கியையும் மற்றும் ஒரு கருவியையும் நமக்கு அனுப்பி வைத்தார். இன்றைய இந்த பதிவு அந்த தம்பி அனுப்பிய ஒளிவாங்கியின் மூலமாக பதிவு செய்யப்படுகிறது. அவருக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். sidhavithya பயில வேண்டும் என்கிற ஆர்வம் இன்றைய இளைஞர்களிலே பலருக்கு இருக்கிறது. ஆனால் அதற்கான சூழல் அவர்கள் குடும்பத்திலே இல்லாது இருக்கிறது. நம்மிடம் sidhavithya உபதேசம் பெற வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்து கன்னியாகுமரியிலிருந்து ஒரு தம்பி பேசியிருந்தார். அவர் நமக்கு தன்னுடைய மனைவிக்கு சற்று சுகவீனம் இருப்பதாகவும் தற்சமயம் தீட்சை பெற முடியாது என்றும் தனக்கு மட்டும் தீட்சை கொடுக்குமாகவும் கேட்டிருந்தார். அதற்கு அவர் சொன்ன பதில்தான் நமக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. அவருடைய மனைவி தற்போது பிரசவித்திருக்கிறார். எனவே அவரும் அவருடைய குடும்பத்தாரும் குழந்தை ஓரளவு வளரும் வரையிலும் அசைவ உணவுகளை கண்டிப்பாக சாப்பிட்டே ஆக வேண்டும் என்று கூறியதாகவும், அது காரணமாக அசைவ உணவை சாப்பிட்டாக வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாகவும், குழந்தை வளர்ந்த பிறகு அசைவத்தை நிறுத்திவிட்டு தீட்சை பெற சம்மதம் தெரிவித்திருப்பதாகவும் நம்மிடம் சொன்னார். அடிப்படையிலே இவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய புரிதல் நமக்கு வியப்பை கொடுக்கிறது. எந்த காலத்திலும் அசைவத்தை தொடாமல் சைவமாக இருக்கக்கூடிய சில இனக்குழுக்களும் இங்கே இருக்கத்தான் செய்கின்றன. அவர்களெல்லாம் குழந்தை பெற்றுக்கொள்ளவில்லையா? அவர்கள் குழந்தைகள் வளரவில்லையா? அறிவாளிகளாக ஞானிகளாக வாழவில்லையா? எதற்காக இவர்கள் இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள் என்பது நமக்கு விளங்கவில்லை. இது மட்டுமல்லாது sidhavithya உபதேசம் பெறுவதற்கு நம்மிடம் கேட்கும்போது நாம் மறுதளிக்கும் போது வேறு ஒருவரிடம் சென்று எந்தவிதமான மறுப்பும் சொல்லாத ஒருவரிடமிருந்து வித்தையை பெற்றுக்கொண்டு விடுகிறார்கள். அதன் பிறகு தங்களுக்கான விளக்கத்தை நம்மிடத்திலே கேட்டு தொடர்ச்சியாக மின்னஞ்சல் அனுப்புவதும் அலைபேசுவதுமாக இருக்கிறார்கள்.
முதல் கோணல் முற்றும் கோணல் என்று சொல்லுவார்கள். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் இந்த சித்தவித்தை பயிற்சி செய்வதற்கு இதுதான் விதிமுறை என்று அருளி செய்த நடவடிக்கை கிரமங்கள் இருக்கின்றன. அதிலே மனதாலும் சொல்லாலும் செயலாலும் யாதொரு உயிருக்கும் தீம்பு செய்ய மாட்டோம் என்பதை சத்தியவாக்காக பெற்றுக்கொண்டுதான் சித்தவித்தை காட்டிக் கொடுக்கப்படுகிறது. இது கலியுகம் அல்லவா? மனம் போன போக்கிலே நடக்கக்கூடியவர்கள் ஏராளம் இருக்கிறார்கள். குழுக்களாக இணைந்து சித்தவித்தை பயிற்சி செய்வதற்காக அரங்கங்களை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய, ஆலயங்களை உருவாக்கி வைத்திருக்கக்கூடியவர்களுக்குள்ளும் கூட சண்டையும் சச்சரவும் பூசலும் ஏற்பட்டு கொண்டிருப்பதை நாம் அவ்வப்போது அறிந்து கொள்ள முடிகிறது. இதன்றியும் மற்றும் ஒரு சகோதரர் நம்மிடம் சொன்னார், சுவாமி சிவானந்த பரமஹம்சருடைய திருவுருவப் படத்தை வீட்டிலே வைத்து அதற்கு மாலை அணிவித்து பூஜை புனஸ்காரங்கள் செய்து வருவதாகவும் குறிப்பிட்டார். நமக்கு தூக்கி வாரி போட்டது. உருவ வழிபாடு கூடாது என்று சொன்னவர் ஞானபிதா. சித்த வித்தியார்த்திகள் கூடியிருந்து கூட்டு தியானம் செய்யக்கூடிய அறையிலே ஒரு விளக்கு மாத்திரமே வைக்க வேண்டும், சுவாமியின் படத்தை கூட வைக்கக்கூடாது என்பதை சித்தாசிரமத்திலே சொல்கிறார்கள். இது எதையுமே புரிந்து கொள்ளாமல் மனம் போன போக்கிலே சிலர் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இது காரணமாக தவறாக வழிகாட்டப்பட்ட சித்த வித்தியார்த்திகள் வரும் காலங்களிலே மனம் போன போக்கிலே எல்லாவற்றையும் மாற்றியமைத்து ஞானபிதாவின் கூற்றுக்கு புறம்பாக நடந்து கொண்டுவிட வாய்ப்பு இருக்கிறது. நாம் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருந்தாலும் கூட இப்போது மறுபடியும் ஒரு முறை சொல்ல வேண்டியிருக்கிறது. சுவாமி சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமத்திலே தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். நான் சொல்லியிருக்கக்கூடிய விதிமுறைகளை அனுசரித்து நடப்பவர்களை நான் பாதுகாப்பேன், மற்றவர்களை கைவிட்டு விடுவேன் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். சித்தவித்தை பெற்றுவிட்டு சுவாமியின் அருள் கிடைக்காமல் போய்விட்டால் அது எத்துணை வேதனையான ஒன்று என்பதை சகோதர சகோதரிகள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் இவர் சட்டம் பேசுகிறார் என்று என் மீது பலரும் குறைபடுவது உண்டு. நீங்கள் சரியாக சித்தவித்தை பயிற்சி செய்து மேன்மையை பெற்றால் அதனால் அடியேனுக்கு ஆகப்போவது எதுவும் இல்லை. ஆனால் நீங்கள் சித்தவித்தை பெற்றுக்கொண்டு விட்டு தவறு செய்தால் அந்த தவற்றை சுட்டிக்காட்டாத காரணத்தால் ஞானபிதாவின் சித்தர்களின் கோபத்திற்கு அடியேன் ஆளாக வேண்டியிருக்கும். வித்தையை காட்டிக் கொடுப்பதற்காக மற்றவர்கள் செய்யக்கூடிய குற்றங்களுக்கு தவறுகளுக்காக அடியேன் தண்டனை பெற விரும்பவில்லை.
எனவே அடியேனிடம் sidhavithya தீட்சை பெற விரும்புவோர் நாம் பலமுறை சொல்லியிருப்பதைப் போல குடும்பத்தார் ஒத்துழைப்பு கொடுத்து சரியான நிலைப்பாடு எடுத்த பிறகு தீட்சை குறித்து கேளுங்கள். அப்படி இல்லை என்றால் எல்லாம் மனம் போன போக்கில் செய்யலாம் என்று கருதினால் உங்கள் மன ஓட்டத்திற்கு ஏற்றபடியாக sidhavithya காட்டிக் கொடுக்கக்கூடியவர்கள் எண்ணற்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் தாராளமாக தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அதன் பிறகு என்னிடம் ஐயம் கேட்பதை தயவு செய்து விட்டுவிடுங்கள். இதை பற்றி நாம் பல முறை சொல்லியிருக்கிறோம். நம்மிடம் தொடர்பு கொள்ளக்கூடியவர்கள் நம்முடைய வலையொலியிலே sidhavithya உபதேசம் பெறுவதற்கான விதிமுறைகளை பற்றி நாம் பல பேசியிருக்கிறோம். இவை எவற்றையுமே பார்ப்பதில்லை. தீட்சை என்று இவர் அறிவிப்பு கொடுத்து விட்டார், அவரிடம் நேரடியாக கேட்டு தெரிந்து கொண்டு விடலாம், வலையொலியை பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்கிற எண்ண ஓட்டம் இருக்கிறது. தனித்தனியாக ஒவ்வொருவருக்கும் நாம் விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது என்பதற்காகவே மொத்தமாக sidhavithya குறித்தான புரிதல் ஏற்படும்படியாக நாம் சொல்லி வருகிறோம். ஆனால் அவற்றை யாரும் கேட்பதில்லை. ஞானிகள், மகான்கள், நமக்கு முன்பு வாழ்ந்திருந்தவர்கள் எல்லோருமே ஆர்வத்தினால் பலருக்கும் நல்லவற்றை சொல்லிக் கொடுக்க முயற்சி செய்து அதிலே தோற்றுப்போய் தங்கள் வேதனைகளை பதிவு செய்துவிட்டுத்தான் சென்றிருக்கிறார்கள். இதை நாம் சரித்திர பக்கங்களிலே பார்க்க முடிகிறது. இதிலே அடியேன் மாத்திரம் விதிவிலக்காக இருக்க வாய்ப்பில்லை. sidhavithya பயிற்சி செய்யக்கூடியவர்கள் சுவாமி சொன்னபடி இருக்க வேண்டும். குறிப்பாக யோக வாழ்க்கை பழகும் போது வீட்டிலே சமைக்கக்கூடிய உணவுகளை மாத்திரமே உண்ண வேண்டும். முடிந்தவரையிலும் வெளியிலே சென்று உணவுகள் உண்பதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக அசைவம் பயன்படுத்தக்கூடிய உறவினர்கள் வீடுகளிலே சென்று உணவு அருந்துவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். பகை வந்துவிடும், உறவு கெட்டுவிடும் என்கிற காரணங்களை சொல்லி நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் தவறான உணவு பழக்கம் இருக்கக்கூடிய வீடுகளிலே உணவு உண்டுவிடக்கூடாது. அது காரணமாக உங்களுக்கு பாதக விளைவுகள் ஏற்படும். அடுத்து, sidhavithya என்பது இயற்கைக்கு எதிராக நாம் செய்யக்கூடிய ஒரு காரியம். sidhavithya பயிற்சி செய்யும் போது நமக்கு பற்பல விதமான துன்பங்கள் ஏற்படும். சிலருக்கு இந்த கேள்வி இருக்கிறது, நான் இதற்கு முன்பு கூட ஓரளவு நிம்மதியாக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தேன், sidhavithya தீட்சை பெற்றதற்கு பிறகு எனக்கு நிறைய துன்பங்கள் வருகின்றன, நெருக்கடிகள் வருகின்றன, இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று கேட்கிறார்கள். பொதுவாக பள்ளிக்கு சென்று படிப்பவர்களுக்கு தேர்வுகள் நடத்தப்படுவது உண்டு. அந்த தேர்விலே மாணவன் எந்த அளவு புரிந்திருக்கிறான், கொடுக்கப்பட்ட பாடத்தை விளங்கியிருக்கிறானா, பக்குவப்பட்டிருக்கிறானா என்பதை பரிசோதித்து பார்ப்பதற்காக தேர்வுகள் நடத்தப்படுகின்றன. sidhavithya முதலாகிய வாசி பயிற்சிகளை மேற்கொண்டு ஆத்ம முத்தியை பெற வேண்டும் என்று கருதக்கூடியவர்கள் நிச்சயமாக சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ வைக்கக்கூடிய சோதனைகளிலே வென்றாக வேண்டும். நம்மை பலமுறை பரிசோதித்து பார்த்து, நம்முடைய மன உறுதியை சோதித்து பார்த்து அதன் பிறகுதான் நமக்கு ஞானத்தை சித்தர்கள் காட்டிக் கொடுப்பார்கள். எனவே sidhavithya தீட்சை பெறுவதற்கு முன்பு இதை பற்றியெல்லாம் சிந்தித்து கொண்டு விடுங்கள். தீட்சை பெற்றவுடனே எல்லா வகையான மோகபோக்கியங்களும் கிடைத்துவிடும், எல்லா வகையான உலக இன்பங்களும் கிடைத்துவிடும் என்று கருதிவிட வேண்டாம். sidhavithya பெற்ற பிறகு உங்களுடைய கர்மவினைக்கு அனுசரித்து, உங்கள் மன உறுதிக்கு அனுசரித்து சித்தர் பெருமக்கள் எண்ணற்ற சோதனைகளை வைக்கத்தான் செய்வார்கள். இவற்றையெல்லாம் தாங்கி கடந்து செல்ல முடியும் என்கிற மன உறுதி கொண்டவர்கள் மாத்திரம் sidhavithya உபதேசம் பெறுவதே சாலச் சிறந்தது. அதை விடுத்து ஆர்வக்கோளாறு காரணமாக உபதேசம் பெற்றுவிட்டு அதன் பிறகு வரக்கூடிய பிரச்சனைகளுக்காக சித்தவித்தையையோ அல்லது sidhavithya காட்டிக் கொடுத்தவரையோ எந்த வகையிலும் குறை சொல்வது நியாயமாகாது. சுவாமியே இதை சொல்லியிருக்கிறார். தவறு செய்பவர்களுக்கு சித்தவித்தையிலே துன்பங்கள் ஏற்படும், அதற்கு நாம் உத்தரவாதியாக முடியாது என்று சுவாமி சொல்லியிருக்கிறார்கள். எனவே முடிந்த வரையிலும் sidhavithya பயிற்சி செய்யக்கூடியவர்கள் அது பற்றியதான முழுமையான புரிதலை ஏற்படுத்தி கொண்டு அதன் பிறகு வித்தை உபதேசம் பெறுவது சாலச் சிறந்தது. இதை பலமுறை நாம் பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. சொன்ன கருத்துக்களை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது மட்டுமல்லாது சித்தர் பெருமக்களின் நூல்களை தொடர்ந்து வாசிக்க வாசிக்க நமக்கு மனதில் ஏற்படக்கூடிய சோர்வு, அயர்வு என்பது நீங்கி போகும். மீண்டும் ஒரு புத்துணர்ச்சியோடு நம்மால் பயிற்சியிலே பயணிக்க முடியும். இந்த யோகப்பாதை என்பது சற்று கடினமானதுதான். இந்த கடினமான யோகப்பாதையை கடப்பதற்கு மன உறுதி நிச்சயம் வேண்டும். அதன்றியும் புலன்கள் வழியாக பார்க்கக்கூடிய இந்த உலகத்தின் மீதான பற்றுக்களை நாம் மெல்ல மெல்ல மனதோடு பேசி விட்டுவிட எத்தனிக்க வேண்டும். மனம் போன போக்கிலே வாழ்பவர்களுக்கு வித்தை பலிக்காது. குறுக்கு வழியிலே வித்தையை அடைந்து விட்டவர்களுக்கும் வெற்றி கிடைக்காது. இறுதியிலே சென்று சேர வேண்டிய கதவுகள் அடைக்கப்பட்டுவிடும். இது மிகவும் கடினமான பாதை. இதை நம்முடைய சித்தர் பெருமக்கள் நெருப்பாற்றை மயிர்ப்பாலம் கொண்டு கடப்பதற்கு ஒப்பிட்டுச் சொன்னார்கள். எனவே இந்த பாதையிலே பயணித்து நாம் வெற்றியை பெற வேண்டும் என்றால் ஞானிகள், மகான்கள், சித்தர் பெருமக்கள், சத்குருமார்களுடைய உதவியும் வழிகாட்டுதலும் அவசியம் நமக்கு தேவை என்பதை மனத்திலே கொள்ளுங்கள். தவறு செய்ய வேண்டாம், அவசரப்பட வேண்டாம். பொறுமையாக நிதானமாக சிந்தித்து உங்கள் குடும்பத்தாரோடு கலந்து பேசி அதன் பிறகு sidhavithya பெறுவதுதான் சாலச் சிறந்தது என்பது அடியனுடைய அனுபவபூர்வமான ஒரு தாழ்மையான கருத்து.
புரிந்திருப்பீர்கள் என்று கருதுகிறேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.